Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் பேச்சாளர் இப்ராஹிம் அவர்கள். sir வணக்கம்.
வணக்கம்.
sir, ஹரியானாவில் ஆட்சியே திருட்டு ஆட்சி, திருட்டுத்தனமாக அந்த ஆட்சியை வந்திருக்கீங்க அப்படின்னு rahulk ganthi நேற்று சில ஆதாரங்களுடன், வழக்கமாக கர்நாடகா, bihar ல, மகாராஷ்டிராவில் அவர் பண்ண பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மாதிரியே நேற்றும் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கார்.
ம் ம் ம்
ஆனால் அமித்ஷா என்ன சொல்கிறாங்கன்னா, election ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, அதனால bihar எலெக்ஷனுக்கு இவங்க ஹரியானால இருந்து எல்லாத்துலேயும் வேலையை இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க, தேர்தல் தோல்விக்கான காரணங்களை இப்போ இருந்தே தேட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அமித்ஷா இன்னைக்கு இது குறித்து பேசியிருக்காரு.
ம் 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 முதல்ல நீங்க rahulk ganthi இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு ஆண்டு காலத்துல பல முறை வந்து மகாதேவபுரா, ஆலந்து போன்ற தொகுதிகள் எல்லாத்துலயுமே வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்குன்னு சொன்னாரு.
எப்படி பாக்குறீங்க?
இந்த முறை ஹரியானால ஆட்சி திருட்டே நடைபெற்றிருக்கிறது. எட்டு ஓட்டுக்கு ஒரு ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க. எப்படி எட்டு ஓட்டுக்கு ஒரு ஓட்டு சரியாக கள்ள ஓட்டு போட்டிருக்கிறார்கள். இந்த பாஜகவும் தேர்தல் ஆணையம் கைகூலியாக இருந்து நடைபெற்றிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆவணத்துடன் மிகப்பெரிய காங்கிரீட் எவிடன்ஸ், அதாவது புல்லட் ப்ரூஃப் எவிடன்ஸ்ன்றார். எக்காரணத்தை கொண்டும் இந்த இந்த கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள் அனைத்தும் election கமிஷனால் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில தான் இந்த ஆதாரத்தை நாங்க கொடுக்கிறோம்னு சொல்லி தான் அந்த பேச்சை உரைய ஆரம்பிக்கிறேன். இப்போ இத்தனை ஆண்டு காலமா உங்களுக்கு எல்லாம் தெரியும், rahulk ganthi வாக்கு திருட்டு நடைபெறுகிறது, மகாதேவாபுரால ஒரு லட்சம் வாக்கு திருடிட்டாங்க, ஆலந்து தொகுதியில பலாயிரம் வாக்குகள் திருடப்பட்டது, ஆறாயிரத்தி பதிமூணு வாக்குகளை எழுபத்தஞ்சு சிம்ம வச்சு வெறும் ஒரு ஓட்டை எண்பது ரூபாய்க்கு டெலிட் பண்ணியிருக்கிறாங்க இந்த பாஜகவினரும்.
எப்படி சிம்மை வச்சு?
வெறும் சிம்மை வச்சு எழுபத்தஞ்சு சிம்மை வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சிம்மை வச்சு ஆறா ஆமா ஆறாயிரத்தி பதிமூணு வாக்குகளை நேரடியா வெறும் எண்பது ரூபா ஒரு ஓட்டு எவ்வளோ?
ஓகே, ஆ ஆ ஆ மாத்தி மாத்தி ஆ ம்
வெறும் இந்திய நாட்டுடைய அடிப்படை உரிமையாக இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் தூணாக இருக்கக்கூடிய வாக்கை அளிப்பதற்கு வெறும் எண்பது ரூபா விலையை நிர்ணயித்திருக்கிறது பாஜகவும் election கமிஷனும்.
ஓ
அறுநூத்தி ஆறாயிரத்தி பதிமூணு ஓட்டு டெலிட் பண்றாங்க. இதை எங்க தலைவர் வந்து மேற்கோள் காட்டினாரு போன மாசம். இப்ப என்ன காட்டுறாரு அப்படின்னா, இவங்க எல்லாம் இத்தனை வருட காலமா சொல்லி வந்தாங்க என்னன்னா, எங்களுடைய மாடல் குஜராத் மாடல், எங்கள் மாடல் உத்தரப்பிரதேஷ் மாடல்னாங்க. இவங்க மாடல் குஜராத் மாடலும் கிடையாது, உத்தரப்பிரதேஷ் மாடலும் கிடையாது. ஏன் இவர்கள் தொடர்ந்து வெற்றிக்கு மேல் வெற்றி? எங்க ஒரு கட்சின்னு இருந்தா அந்த இடத்துல எதிர்ப்பு மனநிலை மக்களுக்கு இருக்குமா இருக்காதா? ஒரு இருபது ஆண்டு காலமா நீங்க குஜராத் ஆள்றீங்க, அங்க எதிர்ப்பு மனநிலை வராதா? வரும்ல. அப்ப இவர்கள் எப்படி சரி செய்கிறார்கள் என்று கேள்வி கேட்கும் போது இந்திய நாட்டு பிரதமர் சொல்கிறார், அமித்ஷா சொல்கிறார், நாங்கள் குஜராத் மாடலை வைத்திருக்கிறோம், டபுள் இன்ஜின் சர்க்காரை வைத்திருக்கிறோம்ன்றாரு. ஆனா அந்த ஒரு மாடலும் கிடையாது. இந்த பிரேசில் மாடல் தான் அவங்களுடைய மாடல். பிரேசில்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகைய அதை போட்டோ வச்சு இங்க ஹரியானா தேர்தலில் இருபத்தி ரெண்டு வாக்குகளை பதிவு செய்திருக்கிறது பத்து பூத்துல. எப்படி பிரேசில் மாடல்.
இந்த இவங்க இன்னைக்கு இன்னைக்கு அறிக்கை கொடுக்குறாங்க என்னன்ட்டு, sir எனக்கு தெரியவே தெரியாது sir மேத்தியஸ் ஃபெராரோன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, எனக்கு தெரியவே தெரியாது sir, என் போட்டோ வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. அப்போ பாஜக எந்த அளவுக்கு கீழ்த்தரமான அரசியலை வெற்றி பெறுவதற்கு election கமிஷனும் துணை போயிருக்கிறது என்பதை rahulk ganthi பட்டவர்த்தனையாக வெளியெடுத்து காட்டி இருக்கிறார். இதை நீங்க அடிப்படை ஆவணமாக ஒவ்வொரு இடத்துலையும் வைக்கும்போது இன்றைக்கு வரைக்கும் election commission பதில் சொல்ல, உடனே ஹரியானா சிஎம் வந்து பதில் சொல்றாரு, bjp காரங்க பதில் சொல்றாங்க, உள்துறை அமைச்சர் பதில் சொல்றாரு. நீங்க தானே சொல்றீங்க election commission அட்டானமஸ் பாடி, தன்னிச்சையாக செயல்படுகிறது. தன்னிச்சையா செயல்பட என்ன பண்ணும்? உறுதித்தன்மை யார் இன்றைக்கு நிரூபிக்க வேண்டும்? election கமிஷன்ல உறுதித்தன்மை நிரூபிக்கணும். நிரூபிச்சாங்களா? நிரூபிக்கலையே. அதை தாண்டி பாருங்க, ஒரு கொடுமையின் கொடுமை சகோதரர், இருநூத்தி இருபத்தி மூணு ஓட்டுகளை வெறும் ரெண்டே பூத்துல ஒரே போட்டோ வச்சு இருநூத்தி இருபத்தி மூணு ஓட்டுகள் ரெண்டே பூத்துல sir, ரெண்டே பூத்துல இருநூத்தி இருபத்தி மூணு ஒரே போட்டோ. நாங்க இப்ப ஏன் கேள்வி கேட்கிறோம்னா, இந்த சிசிடிவி ஆதாரம் கேட்கிறோம்ல. அப்ப ஹரியானா தேர்தல் நேரத்துல உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், என்ன election commission உச்ச நீதிமன்றத்துல சொல்லுச்சு, எங்கள்கிட்ட சிசிடிவி ஆதாரம் இல்ல.
ம்
ஏன்னா இந்த திருட்டுத்தனமா இருநூத்தி இருபத்தி மூணு ஓட்டுகளை ரெண்டு பூத்துல போடுறதுக்கு தான் சிசிடிவி கேமரா டெலீட் பண்ணது. அதை அடிப்படை ஆவணம் இல்லாம டெலீட் பண்ணது.
ம் ம்
இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் எல்லா மாநிலங்கள்லையுமே தொடர்ந்து இது போன்ற முறைகேடுகளையும் சதிகளையும் வைத்துதான் வெற்றி பெற்றிருக்கிறது பாஜக அரசு என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஹரியானா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் எல்லா இடத்துலயும் ஒரே மாடல், இந்த பிரேசில் மாடல் தான், இந்த குஜராத் மாடல்லாம் கிடையாது. ஒரு ஒருடைய அழகிய கொண்டு வந்து இங்க போட்டோ வச்சு பல்வேறு வகையில ஓட்டுகளை போடுறாங்க. இப்போ இதுல என்ன பண்றோம்னா, இன்றைக்கு எங்க rahulk ganthi தலைவர் ஆவணமாக எடுக்கிறோம். இதுல ஒரு ஒரு இவ்வளவு ஹைட்டுக்கு வச்சிருக்கிறாரு. election கமிஷனிடம் கேள்வி கேட்கிறார், இதற்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமான்னு கேட்டா இன்றைக்கு வரைக்கும் election commission பதில் சொல்ல மறுக்கிறது. ஏன்னா கூட்டு களவாணி அவங்க தானே, கூட்டு களவாணி அவங்க தானே. இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்க முடியுமா? இங்க பாருங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு ஓட்டு ஃபேக் ஓட்டர்ஸ் மட்டும் வச்சு ஓட்டு போட்டுக்கிறாங்க. பத்தொன்பது லட்சம் பேருக்கு sir பல்க் ஓட்டர்ஸ், ஒரு வீட்டுக்கு ஐநூறு பேர் அறுநூறு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி மட்டும் பத்தொன்பது லட்சம் ஓட்டு. எவ்வளோ?
பத்தொன்பது லட்சம்.
பத்தொன்பது லட்சம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், வரலாற்றுல ஒரு ஓட்டை வச்சு கவர்மெண்ட் கலைஞ்ச வரலாறுலாம் இருக்கு.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட நேரத்துல பத்தொன்பது லட்சம் பல்க் ஓட்டர்ஸ் வச்சிருந்திருக்கிறாங்க. இதுல ஹரியானாவுல நாங்க சொல்றோம், இந்த முறை சரியாக election commission நேர்மையாக நடந்திருந்தால் இந்த முறை திட்டவட்டமாக rahulk ganthi தான் பிரதமராயிருப்பார்.
அதை தான் நாங்க சுட்டி காட்டுறோம் ஒவ்வொரு இடத்துலயும். ஒவ்வொரு மாநிலங்களையுமே இது போல போகஸ் ஓட்டர்ஸை கொண்டு வந்து அவர்கள் உள்ளே விட்டு அது மூலியமாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஒரு பக்கம் இவிஎம் பத்தி பேச விட்டுட்டு இங்கிட்டு ஓட்டு திருட்டு நடைபெற்றிருக்கிறது. இந்த முறை ஆட்சி திருட்டே நடைபெற்றிருக்கிறது. இதற்கு இன்னைக்கு வரைக்கும் election commission பதில் அளிச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா பதில் அளிக்கல. நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல பீகாருடைய election முதல் கட்ட தேர்தல் நடைபெறுது. rahulk ganthi தலைவர் கூட்டு வராங்க. கூட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு மக்கள் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க பாருங்க. இந்த போன முறை வெற்றி பெற்றிருந்தா ஹரியானால எழுபத்தி மூணு இடங்களை சராசரியாக இந்த முறை இந்த வாக்கு சதவீதம் வெற்றி பெற்றிருந்தால், சரியாக தேர்தல் நடந்திருந்தால், election commission அதை உறுதி செய்திருந்தால் எழுபத்தி மூணு இடங்களை வெற்றி பெற்று congress தான் ஹரியானாவில் ஆட்சி அமைத்திருக்க வேண்டும். மாறாக பாஜக கள்ள ஓட்டு போட்டு இந்த முறை ஆட்சி திருட்டை செய்திருக்கிறது என்பதுல எந்த வகையான மாற்று கருத்து கிடையாது. இந்த முறை bihar தேர்தலில் உங்களுக்கு தெரியும், இந்த நேர காலகட்டங்கள்ல நம்ம இந்த பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது தோழர், பீகாருடைய முதல் கட்ட தேர்தல் நடைபெற்று இருக்கிறது. பீகாருடைய தேர்தலில் இன்னைக்கு அவங்க பதில் கேட்கிறாங்க. மூன்று லட்சம் வாக்காளர்களை அந்த உயிரோடு இருக்கிறாங்க. இந்த வாக்காளர்கள் எல்லாம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய ஓட்டை எதற்கு டெலிட் பண்ணாங்கன்னே தெரியல, எங்களுடைய வாக்கை எதற்காக அளித்தார்கள் என்று தெரியவில்லை, நாங்க இன்னும் இருக்கிறோம், எங்களுக்கு வாக்கு தரப்படவில்லை என்று இன்றைக்கு rahulk ganthi முறையிட்டிருக்கிறார்கள்.
ம்
அதற்கு rahulk ganthi தலைவர் அவர்கள் நேரடியாக நேற்று பிரஸ் மீட்ல கூட்டிட்டு வராங்க. இவங்க எல்லாம் பாருங்க, இன்னைக்கு நேத்து இவங்க எல்லாம் இன்னைக்கு வாக்களிக்க வேண்டியவர்கள்.
ம் இப்படி மூன்று லட்சம் பேர் இருக்காங்க.
சரியாக சொல்ல போனால் இப்படி மூன்று லட்சம் பேர் சரியாக பீகாருடைய எஸ்ஐஆருக்கு பின்பாக இவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாக்களிக்கப்பட வேண்டியவர்கள், இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை கடமையை நிறைவேற்ற வேண்டியவர்கள்.
இப்படி மூன்று லட்சம். ஆ
ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவரிடம் முறையிடுகிறார்கள், எங்களுடைய வாக்கு பறி போயிடுச்சு, அதை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இன்றைக்கு rahulk ganthi தலைவர் சொல்கிறார், இவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள் என்று இவர்களுடைய வாக்குகளை இன்றைக்கு நீக்கி இருக்கிறது election commission என்று கேள்வி கேட்கும் போது election commission மௌனம் சாதிக்கிறது. ஏன்னா திருடி கொடுத்ததே அவங்க தானே. நீங்க என்றைக்கு election கமிஷனை நியமிக்கக்கூடிய குழுவுல உச்ச நீதிமன்றத்தை நீக்கிவிட்டீர்களோ அன்றைக்கே நீங்க மிகப்பெரிய சதி வேலையில் ஈடுபட போகிறீர்கள் என்று எங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா.
இதை தாண்டி protection of election commissioner act forty nine bar ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு election கமிஷனர் மீது சிவில் அல்லது கிரிமினல் வழக்கை தொடர முடியாதான்.
ம் ம்
எப்படி rahulk ganthi கேள்வி கேட்கிறாங்கல்ல, நீங்க ஏன் வந்து election commission மேல கம்ப்ளைண்ட் பண்ணலன்ட்டு. அதான் அடிக்கடி நான் சில விஷயங்களை சொல்லுவேன் தோழர், வழக்கே போட முடியாது.
வழக்கே போட முடியாதா தேர்தல்?
அதாவது திட்டத்தை தீட்டி விட்டு தான் சட்டத்தை போடுவது பாஜகவின் வழக்கம். திருடுவதற்கு முன்பாகவே தெல்ல தெளிவாக ஒரு சட்டத்தை போட்டுருவாங்க. ஆக்ட் ஃபார்ட்டி நைன் பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ப்ரொடெக்ஷன் ஆஃப் சீஃப் election கமிஷனருடைய ஆக்ட்ல சாப்டர் மூணு பதிமூணாவது ரூல் பதினாறாவது ரூல் தெளிவா சொல்றாங்க, we shall not proceed or entertain any civil or criminal act for ex or chief election கமிஷனர்ன்றாங்க. முன்னாள் இருப்பவர்களுக்கு ஒருவேளை நீங்க ஞானேஷ்குமார் இருக்காரு, நாளைக்கு அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனா அவர் மேலேயும் தொடர முடியாது. ஏன்னா இவங்களுக்கு திருடி கொடுக்கணும்ல, திருடி கொடுத்ததுக்கு அப்புறம் காப்பாத்துறாங்க. எந்த அளவுக்கு சீஃப் election கமிஷனை, election கமிஷனர்களை, இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையாக பாஜக மாற்றி வைத்திருக்கிறது என்பதற்கு இது மிகப்பெரிய அத்தியாவசிய கடமையாக இருக்கிறது. இதை தாண்டி ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்மெல்லாம் இந்த இடத்துல ஒரு இந்திய குடிமக்களா ஒரு இந்திய தேர்தல் ஆணையத்தை நம்மெல்லாம் கேள்வி எழுப்பணும். ஆனா இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையமோ rahulk ganthi பகிரங்கமா மிரட்டுது, எதிர்கட்சி தலைவரை மிரட்டுது. ஒரு வாரத்துல பதில் கொடுங்க, இல்லாட்டினா உங்க பேர்ல அரெஸ்ட் பண்ணிடுவோம்னு சொன்னாங்கல்ல, பண்ண வேண்டியதானே? எங்க தலைவர் இன்னைக்கு கூட சொல்றாங்க, எங்களிடம் இருக்கப்படுகிற எல்லா ஆவணமும் election கமிஷனால் நிரூபிக்கப்பட்ட ஆவணம் தான். அந்த ஆவணத்துக்கு உங்களால் பதில் தர முடியுமா? இறுதி வாக்காளர் பட்டியல் தான். இதை தாண்டி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் சொல்லவா? bihar எஸ்ஐஆர் நடந்த பின்பாக அடுத்த நாளே ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்னு ஒரு தனிப்பட்ட ஒரு பத்திரிகை அங்க ஒரு டேட்டா அனலைஸ் பண்றாங்க. பதினாலரை லட்சம் பேருக்கு ரெண்டு வாக்காளர் அட்டை இருக்கிறது.
ம்
bihar எஸ்ஐஆருக்கு பின்பாக ரெண்டு ஓட்டர் ஐடென்டி கார்டு வச்சிருக்காங்க. அப்புறம் எதுக்கு எஸ்ஐஆர் நடத்துறீங்க?
எஸ்ஐஆர் நடத்துறதே இதையெல்லாம் நாங்க பார்த்து கோயம்புத்தூர்ல ஒண்ணு மதுரையில ஒண்ணு வச்சிருக்காங்களா சொல்லி தானே அவங்க இது பண்ணாங்க.
ஆமா, இப்ப நீங்க அக்டோபர் அஞ்சாம் தேதி என்ன சொன்னார் தெரியுங்களா ஞானேஷ்குமார்? இந்த வாக்காளர் பட்டியலை புனிதப்படுத்தி விட்டோம், the voter list has been purificated.
ம்
ஆனா இங்க என்னன்னா பதினாலு லட்சம் பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டு இருக்கு. இதை விட கூத்து என்னன்னா பிரசாந்த் கிஷோருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டு இருக்கு.
ம்
எப்படி பிரபலமான ஒரு ஆளுக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டை வைத்துக் கொண்டு இன்றைக்கு இந்த அளவுல தான் இந்த election commission இருக்கிறது. election கமிஷனுக்கு சாவுமணி அடித்து விட்டது பாஜக என்பதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இவர்களுடைய திட்டமே இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர modi யை அதிபராக்குற திட்டம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சீஃப் election கமிஷனர் ஞானேஷ்குமாரோடைய அடிப்படை திட்டம். அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. அதுக்குதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய எஸ்ஐஆர் நாமெல்லாம் விழிப்புணர்வா இருக்கணும். ஏங்க இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பட்நாயக் என்ற தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாங்க, நீங்க கொடுக்கலன்னா உங்க வாக்காளரை நீக்கிடுவாங்க. இவங்க யாரு சார் அதை முடிவு பண்ண?
சர்பட்டியலை நிரப்பி கொடுக்கலன்னா நீங்க உங்களுக்கு எஸ்ஐஆர் நிரப்பி கொடுக்கலன்னா நீங்க கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, அப்ப தமிழ்நாடு என்ன அந்த அளவுக்கு மோசமான மக்களா? தமிழக மக்களை பத்தி இன்றளவுக்கும் பாஜகவிற்கும் எங்களோட rahulk ganthi தலைவர் கூட சொன்னாரு, பாஜகக்கு இன்னைக்கு தமிழ்நாடை பத்தி தெரியல, தமிழக மண்ணை பத்தி தெரியல, சுயமரியாதை மண்ணை பத்தி தெரியல, சமத்துவ மண்ணை பத்தி தெரியல, சமூக நீதி என்ற கோட்பாட்டை அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் சீலிங்க கொண்டது நம்ம தமிழ்நாடு சார். நீங்க மறந்துட முடியுமா அத?
நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, என்னமோ ஆமா, அதுக்கு பின்பாக தான்
அதுக்கப்புறம் தானே கர்நாடகாலாம் அதை ஃபாலோ பண்ற நிறைய கேட்குறாங்க. ஹரியானால கூட பிசி ரிசர்வேஷன் அதிகரிச்சாங்க. அதுக்கு அதை தொடர்ந்து நிறைய
இவ்வளவு வேணாங்க. போன முறை தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் போன வாரத்துக்கு முதல் வாரம் வந்து சொல்றாரு, இங்க நடக்கக்கூடிய கல்வி திட்டத்தை அப்படியே நாங்க தெலுங்கானால கொண்டு வருவோம்ட்டு. Dravida model is the best model சொல்லிட்டு போயிட்டாரு சார். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க சொல்றோம், எங்களுடைய கூட்டணி என்பது வெறும் அரசியல் அதிகார பகிர்வு மட்டுமல்ல, சித்தாந்த பகிர்வு. இதுதான் இன்றைக்கு பாஜகவிற்கு கண்குத்தாக இருக்கிறது. congress மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை உடைப்பதற்கு பல சதிகள் நடைபெறுகிறது. ஆனால் இவர்கள் எல்லாம் கனவுகள் எல்லாம் பலிக்காது. காரணம், எங்கள் தலைவர் இங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் stalin அவர்களை ஒரு சகோதரர் என்று சொல்லிவிட்டார். இரட்டை சகோதரர். இன்னைக்கு ஒரு காலிங் எஸ் பிரதர்ன்றாரு, my younger பிரதர்ன்றாரு. இதெல்லாம் ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கும் சங்கிகளுக்கும் அப்படியே ஒரு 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 போர்க்களமா இருக்கு. அவங்களால சகிச்சுக்க முடியல
வெறுமனே கட்சி கூட்டணியா இல்ல, கொள்கையாவும் ஒன்னா இருக்கிறாங்க. சமூக நீதி, மாநில சுயாட்சி. இப்ப இந்தி திணிச்சுன்னா rahulk ganthi முத வேலையா இந்தியை திணிக்க கூடாதுங்கிறாரு.
சார். இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்பாக இருந்த congress கட்சி என்பது வேற. rahulk ganthi என்ற மாபெரும் உன்னத தலைவர் வந்து பாரத் ஜோடோ யாத்ரான்ற ஒரு யாத்ராக்கு பின்பாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அடிப்படையாக என்னென்ன உணர்வு இருக்கிறது என்பதை பிரதிபலிக்கிறார் பாராளுமன்றத்துல. அதை நீங்க புரிஞ்சுட்டு பேசணும். அன்றைக்கு இன்றைக்கு எதிர்கட்சி தலைவரா நீங்க ஐம்பது கோடி மக்களுக்கு தான் நீங்க பிரதமர், மிச்சம் இருக்க நூத்தி பத்து கோடி மக்களுக்கு எங்க தலைவர் தான் sir பிரதமர். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலதான் மக்கள் தலைவர் எங்க தலைவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. இவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க ஒரு விஷயத்தை கவனிங்க தோழர், bihar ல தேர்தல் நடைபெறுகிறது. bihar தேர்தல் பிரச்சாரம். இந்திய நாட்டு பிரதமர் யார் அட்டாக் பண்ணி பேசுறாரு? திமுக அட்டாக் பண்ணி பேசுறாரு.
ஆமா, தமிழ்நாடு bihar ல போய் தமிழ்நாட்டில் உள்ள திமுக பீகாரிகளை கொடுமைப்படுத்துதுங்கிறாரு.
என்ன காழ்ப்புணர்ச்சி அப்படின்னாங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழக வாழ் பாஜகவினர் ஏதாவது குரல் கொடுத்தாங்களா? பா மாறாக பீகாரிகளுக்கு சொம்பு தூக்குறாங்க. சரி, இதே இந்திய நாட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒடிசாவை தமிழன் ஆளலாமான்னு கேள்வி கேட்டாரு.
ஆமா,
அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு எங்க போச்சு சூடு சொன்ன? ஏன் அன்றைக்கு உங்களுக்கு பொத்திக்கிட்ட வர வேணாம், தமிழன் இனத்துடைய பாதுகாவலன் என்று சொல்ல வேணாம், ஏன் அமைதியா இருந்தீங்க? அப்ப அந்த அளவுக்கு உங்களுடைய பாசிச சித்தாந்தம் உங்களை பயிற்றுவித்திருக்கிறது, எங்களுக்கு சமத்துவம் பயிற்றுவித்திருக்கிறது. நாங்கள் அதை கொண்டுதான் சொல்கிறோம். நீங்க இந்த நாள் இந்த நாள் இல்லை, என்றைக்கு எங்க rahulk ganthi தலைவர் சொன்னார், இன்றல்ல என்றைக்கும் நீங்க தமிழகத்தை ஆள முடியாதுன்னு சொன்னார். அது உறுதியளிப்பதன் விதமாகத்தான்.
நாடாளுமன்றத்துல சொன்னாரு.
அதேதான்.
அது தமிழ்நாட்டுல வந்து பேசியிருந்தா கூட பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி இருக்கிறாங்க, அவங்கள அப்பீஸ் பண்ண உங்களை யாரும் ஆள முடியாது. நாடாளுமன்றம் இந்தி பேசுறவனும் பெங்கால் பேசுறவனும் மலையாளியும் குஜராத்தியும் இருக்கிற இடத்துல போய் தமிழ்நாடு பெருமைக்குரியதுன்னு சொன்னார். அது கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இது இன்னும் அதுதான் தலைவர் சொல்றாரு. எங்கள்கிட்ட எங்களுக்கே சொல்லியிருக்காரு சார், தமிழ்நாடு அவருடைய பாண்டிங் சென்டிமெண்ட்னு சொல்லுவார் சார். எங்களுடைய கூட்டத்தை தலைவர், எங்க தலைவர் சொல்லுவாரு, எனக்கு எனக்கும் தமிழுக்கும் என்றைக்கும் ஒரு உறவு இருக்கிறது.
sir, modi க்கு பெரியார் புத்தகங்களை பரிசீலிப்பேன்னு சொன்னாரு.
ஆமா
இவ்வளவு வெறுப்பு அரசியல் இருக்கா, கொஞ்சமாவது பெரியார் படி உனக்கு புத்தி மாறும்னு நான் modi க்கு பெரியார் புத்தகங்களை பரிசீலிக்கிறேன்னாரு.
ஆமா, அந்த பெரியாரை பத்தி இவர்களுக்கெல்லாம் சொன்னா rahulk ganthi பாடம் எடுக்கலான்னு modi அவர்களுக்கு சொல்றாரு. ஆனா modi யாருக்கு பாடம் எடுக்கிறார் என்றால் சங்கிகளுக்கும் சாவர்களுக்கும் வச்சு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். கோல்வேக்கரை பாடமா எடுக்கிறாங்க, ஹெக்டவரை பாடம் எடுக்கிறாங்க. ஆனா யார பாடம் எடுக்கணும்னு கேட்டீங்கன்னா பெரியார் அவர்களை பாடம் எடுக்கணும், சமத்துவத்தை பத்தி பாடம் எடுக்கணும். எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க sir. அவங்களுக்கு சமூக நீதி, சோசியலிசம் அண்ட் செக்குலர்ன்ற வார்த்தையை தூக்கு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டவங்க sir இவங்க. இவங்களுக்கு அடிப்படை நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா? தமிழக கலாச்சாரம்னு என்ன தெரியுமா? தமிழகத்துடைய பண்பாடு இரும்பு என்ற கூடிய மிகப்பெரிய தொல்பொருள் ஆராய்ச்சியை இன்றைக்கு வரைக்கும் அங்கீகரிக்காமல் மிகப்பெரிய ஒரு சதி வேலையை செய்து கொண்டிருக்கிறது.
அதான் சரஸ்வதி நாகரத்தை ஆதரிக்கிறாங்களே அவங்க.
அவங்க ஆதரிப்பாங்க, மதத்தை மதத்தை வச்சு ஆதரிப்பாங்க.
சரஸ்வதி நாகர் அது எங்க ஓடுதுன்னு இப்போ வரையும் யாருக்கும் தெரியாது.
ஏங்க நீங்க நீங்க ஒரு விஷயத்த அவங்களுடைய தொல்பொருள் ஆராய்ச்சியில மதம் கிடைச்சிருந்துச்சுன்னா இந்நேரம் அதுக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்.
ஆமா, கீழே கீழடியில சிவனும் காணா
மாறாக இங்க அறிவியல் கிடைக்குது. தமிழை வந்து அறிவியலை எடுத்திருக்காங்க கையில, அதை அவர்களால பொறுத்துக் கொள்ள முடியாது.
இல்ல. இப்ப கீழடியில ஏதாவது ஒரு சிவன் கிடைக்காதா, ராமர் கிடைக்காதான்னு பார்த்துருப்பாங்க. அது கிடைக்கல, உடனே அதை ஒதுக்கி தள்ளு.
கிடைக்கல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப ஒவ்வொரு இடத்திலையும் இவர்கள் மதம், இனம், சாதி ரீதியான வெறுப்புணர்ச்சியை தூண்ட வேண்டும். bihar இடத்துல இருந்து நல்லா பாருங்க, திமுக bihar மக்களை வஞ்சிக்கிறது. எதற்கு வெறுப்புணர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் கொண்டு வராங்க sir. இங்க தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் இதற்கு முன்பாக பன்னெண்டு ஆவணங்கள் கேட்கப்பட்டது. இந்த முறை பதிமூணு ஆவணங்களா தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களுக்கு கேட்கிறாங்க. அந்த பதிமூணாவது ஆவணம் என்ன தெரியுமா? பதிமூணாவது ஆவணம் என்பது bihar எஸ்ஐஆர் வைத்து தமிழ்நாட்டுல வாக்களிக்கலாம்.
ம்
bihar எஸ்ஐஆர் வைத்துக் கொண்டு நீங்க வேற ஆதார் கார்டு தேவையில்ல, ஒண்ணும் தேவையில்ல.
ம் ஆ
bihar ல எஸ்ஐஆர் வச்சிருக்கோம்னா அதை கொண்டு வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இங்க வந்து இங்கே போனா ரெண்டு sir.
அங்கேயே ஓட்டு இருக்கலாம், இங்கேயும் போடலாம். ஆ ம்
இதெல்லாம் பாஜக மாடல் sir, Brazilian model sir. ஒரே இடத்துல ரெண்டு ஓட்ட போட ஓட்டு போட முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் பிரேசிலியன் மாடல், அதுதான் பாஜக மாடல்.
ம் ம்
இப்பெல்லாம் மக்கள் வலைதளத்துல போட்டுட்டு இருக்காங்க, பிஜேபின்றது பிரேசிலியன் ஜனதா பார்ட்டின்னு போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அந்த அளவுக்கு இருக்கிறது உண்மைதானே? அவங்க தானே போட்டுக்கிறாங்க, அவங்க போட்டதானே இந்த ஓட்டுலாம். இப்ப நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, பதிமூணாவது ஆவணத்துல bihar ஐ பத்தி என்ன கொண்டு வராங்க, bihar ல நடக்கக்கூடிய எஸ்ஐஆர்ல ஆறு லட்சம் புலம் பெயர்ந்த தொழிலாளர்கள் bihar ல இருந்து தமிழ்நாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு வாக்காளர் அட்டை வழங்கப்பட்டால் இனி நீங்களோ நானோ தமிழர்களோ நினைக்கக்கூடியவர்கள் எம்எல்ஏக்களாக ஆக முடியாது. மாறாக பீகாரிகள் நினைப்பவர்கள் எம்எல்ஏ ஆகக்கூடிய அச்சுறுத்தல் இருக்கிறது.
ஆமா,
இதை தமிழக மக்கள் புரிஞ்சு கொள்ளணும், நம்ம விழிப்புணர்வோட இருக்கணும்.
பீகாரியல் பீகாரிகள் தீர்மானிக்கிற சக்தி ஆயிட்டா அப்புறம் அங்க இந்திய எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, ராமர் கோவிலுங்க எதுவுமே இங்க எடுபடாதே. அவங்க bihar சைட்ல இருந்தே யோசிப்பாங்க.
அதுக்கு தானே அங்க உட்கார்ந்து dmk அகைன்ஸ்டா நேரேட்டிவ் செட் பண்றாரு. bihar ல நடத்தப்பட்ட பிரச்சாரம் bihar தேர்தல் பிரச்சாரம் அல்ல, தமிழ்நாட்டுக்கு நடத்தப்பட்ட தேர்தல் பிரச்சாரம் பீகாரிகளுக்கு முன்பாக
சரி, ஆனா இங்க இல்ல, இப்ப இங்க உள்ள கட்சிகள் வட இந்திய வாக்காளர்கள் இங்க சேர்க்க விடாம தடுக்கிறதுக்கான முயற்சி ஈடுபட்டிருக்காங்களா?
எடுபட்டிருக்கோம். ஆனா அதுக்கு election commission ல தான் sir பதில் சொல்லணும். நீங்க அடிப்படை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, யாரிடம் அதிகாரம் இருக்கிறது என்று கேட்டால் இந்த வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் பண்றதுக்கு யாரை உள்ள வச்சுக்கலாம், யாரை வெளியே கொண்டு போலான்ற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? தேர்தல் ஆணையத்திட்ட இருக்கு. தேர்தல் ஆணையம் யாருடைய கைகூலி?
பாஜகவுடைய கைக்கூலி. பாஜ இன்னும் ஒரு விஷயத்தை நான் தெளிவா சொல்றேன். பீகாரோட எஸ்ஐஆர்ல பூத் லெவல் ஆபீசர் போட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த பிஎல்ஏ டூன்னு சொல்லுவாங்கல்ல, பாஜகவுடைய முகவர்கள் ஒரு பிஎல்ஏ டூ ஃபார்ம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க சார்.
ம். ம்.
அஜித் தஞ்சும்னு இன்டர்நெட்ல போட்டு பாருங்க, வலைதளங்கள்ல இருக்கு.
ம்.
அவர் என்ன பண்றாரு, ஒரு வீடியோ எடுக்கிறாரு. பாஜகவுடைய வாக்காளர் பட்டியல்ல யாரெல்லாம் பேர் இருக்கோ அவங்க பேரை விட்டுட்டு மிச்ச எல்லா பேரையும் இந்த பூத் லெவல் ஆபீசர் யார் இந்த தீவிர சீர்திருத்த பட்டியல்ல பேரை கொண்டு வரக்கா ஆபீசரா நியமிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்க அந்த பேரெல்லாம் கட் பண்றாங்க.
ம். ம். ம்.
பீகாருக்கு, அதாவது bjp க்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களை எல்லாம் பட்டியலிலிருந்து நீக்குவதில் மும்முரமாக இருக்கிறது தேர்தல் ஆணையம். இதை செய்திருக்கிறது பீகார்ல.
ம்.
இதைதான் தமிழ்நாட்டிலையும் செய்ய பாக்குறாங்க. அதுதான் இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு மாண்புமிகு முதலமைச்சரும் எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகையும் congress கூட்டணி சார்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கோம். அப்ப பீகார்ல நடைபெற்ற சம்பவத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வர பாக்குறாங்க.
ம்.
பீகார்ல பலாயிரம் மக்களுக்கு வாக்குகள் பறிபோன, அதே போல பறிபோன போலதான் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் பறிபோவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பறி போக கூடும். இதை கூடும் தான் சொல்லணும், பறிபோகும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா மக்களுக்கு நம்ம தான் விழிப்புணர்வு கொடுக்கணும்.
ம்.
மக்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய வாக்கு சரியாக இருப்பதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். இந்த முறை எல்லா தேர்தல் போல இந்த தேர்தல் இருக்க போவதில்லை சார். முடிவு பண்ணிட்டாங்க நரேந்திர modi அவங்க பாஜக கட்சி, அதிமுக கட்சி. ஏன் இன்னைக்கு அதிமுக கட்சி இந்த எஸ்ஐஆருக்கு ஆதரவு தருதுன்னு தெரியுங்களா? யோசிச்சு பார்த்தோமா? எஸ்ஐஆர் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. தமிழ்நாட்டுல வாக்காளர் பட்டியலிருந்து பல பேரோட வாக்குகள் பறி போக போகுதுன்னா அதற்கு அடிப்படையா யாரு கவலைப்படணும்? இங்க இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் கவலைப்படணும்ல. ஆனா அதிமுக கவலைப்படல, ஆதரவு தெரிவிக்குது பாருங்க. இது மட்டும் இல்ல, என்ஆர்சிக்கு பாஜக கூட ஆதரவு கொடுக்கும், எனது வேளாண் சட்டத்துக்கு பாஜக கூட ஆதரவு கொடுக்கும், நீட்டுக்கு பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கும், ஜிஎஸ்டிக்கு பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கும்.
ஆமா,
ஏன்னா அதிமுக பாஜகவுக்கு விலை போய்விட்டது.
கூட்டணி தர்மம்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணி தர்மம்.
கூட்டணி தருவோம்னு சொல்லிட்டு வெளியே வந்தது சொன்னாரு, எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொன்னாரு.
ஆமா,
உள்ள கூட்டணி இருக்கும்போது ஒரு பெட்சி வெளியே வந்துட்டு என்ன சொன்னாரு, எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, எங்களுக்கு என்னன்னே தெரியாதுன்ட்டாரு.
இப்ப இப்ப திருப்பி கூட்டணி தர்மம், இப்ப திருப்பி கூட்டணி தர்மம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
Same repeat, same repeat. அதாவது என்ன, இந்த அதிமுக ஏன் இதுல வந்து ஒரு நுட்பமான அரசியல் இருப்பதை நம்ம சொல்லணும்.
ம்.
பாஜகவும் அதிமுகவுக்கும் இந்த முறை எஸ்ஐஆர் மூலியமாக பிரதிபலன் அனுபவிக்க போவதை எடப்பாடி அவர்கள் உறுதி செய்து விட்டார். ஏன்னா பாஜக எஸ்ஐஆர் நடத்துறது முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு ஃபேவரா இருக்க போது, அதிமுக வாக்காளர்கள் எல்லாம் இருப்பதற்கான வழிவகை செய்யும் வகையில தான் தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் நடைபெற இருக்குது என்பதை உறுதியளித்ததுக்கு பின்பாக தான் அதிமுக எஸ்ஐஆருக்கு ஆதரவு தருது.
ம்.
அப்போ இந்த முறை மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் தான் இங்க மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது. தமிழக மக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. இது தமிழக மக்களாகிய நாம் தான் இதை விழிப்புணர்வுடன் இதை சரிபார்த்து சரி செய்ய வேண்டும் என்று இந்த முறை அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. நாமெல்லாம் இந்த முறை இருந்து விழிப்புணர்வுடன் நீங்களும் நானும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லாம் இந்த முறை சரியான முறையில bihar இல் நடந்த மாதிரி, ஹரியானாவில் நடந்த மாதிரி, மத்திய பிரதேசத்தில் நடந்த மாதிரி, மகாராஷ்டிராவில் நடந்த மாதிரி நடைபெற விடாமல் தடுப்பதுதான் தமிழக மக்கள் ஒவ்வொருவரின் அடிப்படை கடமை.
கண்டிப்பா இந்த விவகாரம் குறித்து இவ்வளோ ஆவேசமா அக்கறையா நீங்க பேசுறீங்கன்னா அதனுடைய அது எந்த அளவுக்கு உயிர்நாடி பிரச்சனையா இருக்கு, இந்தியாவையே அழிக்கக்கூடிய விஷயம். ஜனநாயக தேர்தல் அழிச்சிட்டா வேற ஒண்ணுமே கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு அம்பானிக்கும் ஒரு சராசரி மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உரிமைங்கிறது ரெண்டு பேருக்கும் ஒரு ஓட்டுங்கிறது தான். ஒரு எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனுக்கும் ஒரு மை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ரோட்ல நான் உட்காந்து யாசகம் பெற்றுக்கிட்டு இருக்கேனாலும் அவனுக்கும் ஒரு மை தான். இதுதான் சமத்துவம், ஒரு அடிப்படையானது.
ம் ம்
அதுலயே கை வச்சுட்டா அப்புறம் இந்த நாட்டுல எதுக்குமே எது எதுவுமே பேச வேணாம்.
எதுவுமே கிடையாது. இங்க மைய வைக்க மாட்டாங்க. ரெண்டு பூத்துல இருநூத்தி இருபத்தி மூணு பேர், ரெண்டு பூத்துல இருநூத்தி இருபத்தி மூணு முறை ஓட்டளிக்கலாம், வாக்களிக்கலாம்னா உங்களுக்கு மை வச்சிருப்பாங்களா?
ம் ம்
ஒரு முறை வை மை வச்சிருந்தா திரும்பி வாக்களிக்க முடியுமா?
ம் மையெல்லாம் வைக்க வேண்டியது இல்லை நீ.
அதெல்லாம் கிடையாதுங்க. அதுதாங்க குஜராத் மாடல், அதுதாங்க பிரேசிலியன் மாடலு. My வைக்காததுதான் குஜராத் மாடல்.
அப்ப இனிமே மைய கன்னத்துல தான் அப்படி ஜாலியா
அவ்வளவுதான். ஹைடெக்ஸ் மை தான் வச்சு தடவிட்டு போடுவாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஏய் நீயா நீ வச்சுட்டியா? இந்த ஐ போதுமா, இங்க ஒண்ணு வைக்கவா இங்க ஒண்ணு வைக்கவா, இந்த கவுண்டமணி மாதிரி தான் இங்கே பூசு அங்கே பூசுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆகி போச்சு.
இங்க ஒண்ணு வைக்கவா, நம்ம அழைச்சிட்டு திரும்பி உள்ள போயிட்டு அங்கேயே பூச, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அந்த அளவு ஜனநாயக கேலி கூத்தாங்க.
ஜனநாயகத்தை இந்த முறைக்கு நீங்க நம்ம பேசுறோம், உங்களுக்கும் எனக்கும் இந்த இந்த கவனம் இருப்பது போல தமிழக மக்களுக்கும் இருக்கணும், பிற மாநில மக்களுக்கும் இருக்கணும்.
ம்
எங்களுடைய rahulk ganthi தலைவர் அதை தான் திட்டவட்டமாக சொல்றார். இந்திய நாடே மிகப்பெரிய அச்சுறுத்தலில் இருக்கிறது. தேர்தல் அதிகாரிகளும் தேர்தல் ஆணையமும் பாஜகவின் கைகூலியாக ஆக்கிவிட்டது. நம்ம பேசிக் கொண்டிருக்கிற நேரத்துல மூன்று லட்சம் பேர் வாக்களிக்க முடியாம bihar ல தவித்துட்டு இருக்கிறாங்க.
அவங்க செத்து செத்து போயிட்டாங்கன்னு வந்துருச்சா?
அத தமிழ்
செத்து போயிட்டாங்கன்னு வந்துருச்சா ரெக்கார்ட்ல? ஆள் உயிரோட
இல்லையே இருக்கிறாங்களே, ஏதோ இருப்பதற்கான ஆவணம் பாருங்க.
இல்ல, அவங்க உயிரோட இருக்காங்க. ரெக்கார்டு என்னாச்சு?
ரெக்கார்டே ஒத்துக்க மாட்டோம்ல நாங்க தான்.
ஆ இல்ல
எங்களுக்கு பாஜக காரங்க பாஜக காரங்களா இருந்தா மட்டும் தான் நாங்க ஓட்டுக்குள்ள விடுவோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒருத்தர் சொல்லுவாங்க, நீங்க இருநூறு ரூபா கொடுத்தா போடுன்னு எண்பது ரூபா கொடுத்து ஓட்டை போட்டுட்டு இருக்கான், ஓட்டை டெலிட் பண்ணிட்டு இருக்கான். sir நீங்க ஆயிரம் ரூபா கொடுத்து வாக்குக்கு வாக்குகளை வாங்கின காலம் போய் எண்பது ரூபா கொடுத்து டெலிட் பண்ற காலம் வந்துருச்சு sir. இதுதான் பாஜகவோட யுக்தி. நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் பாஜக வெற்றி, தொடர் வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி. எப்படி வெற்றின்னு கேட்டீங்கன்னா பிரேசிலியன் மாடல் தான் வெற்றி, வேற எந்த வெற்றியும் கிடையாது. தொடர்ந்து எல்லா இடத்திலையும் ஆட்சி திருட்டையும் வாக்கு திருட்டுகளையும் வைத்துதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் வெற்றி பெற்றிருக்கிறது பாஜக என்பதை சம்மட்டி அடியுடன் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தி விட்டார் எங்களுடைய இளம் தலைவர் rahulk ganthi. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் மகத்துவபூர்வமான ஒரு தேர்தல் பிரச்சார உரை இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற நேரத்துல மூன்றரை லட்சம் பேருக்கு இன்னைக்கு வாக்கு இல்லை. நினைச்சு பாருங்க, ஒரு வாக்கு இல்லைன்னா அந்த டி என் சேஷன் போன்ற தலைவர் எல்லாம் சொன்னாங்க, நாங்க we are not the part of government சொன்னாங்க.
தேர்தல் election கமிஷனர். அது மாதிரி இருந்த ஒரு தேர்தல் அதிகாரிகள்லாம் போக இன்னைக்கு ஞானேஷ்குமார் என்ன சொல்றாரு, ஹவுஸ் நம்பர் ஜீரோ, வீட்டு நம்பர் ஜீரோ. அதுக்கு கேள்வி கேட்டதுக்கு என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல வீட்டு நம்பர் வந்து கீழே படுத்துறவர்களுக்கும் நாங்க வாக்களிக்க விரும்புறோம், இல்ல வீடற்றவர்களுக்கு வாக்களிக்க விரும்புறோம், வீடு இல்லாதவர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாக்குகளை தருவதுதான் எங்களுடைய அடிப்படை உரிமைன்னு சொன்னாரு.
<laughs> வீடு அற்றவர்களுக்கு.
இந்த இவர் கேள்வி கேட்கிறாரு எங்கள்கிட்ட, மூன்றரை லட்சம் வாக்குகள்ல இருந்து என் வாக்கு பறிக்கப்பட்டுருச்சு, அதுக்கு காரணம் கேட்டா பதிலளிக்க மாட்டாங்க, ஆனா போன முறை நான் congress தான் வாக்களிச்சேன்.
ம்.
அப்படி தொடர்ந்து congress கட்சியை மட்டும் குறிவைத்து வாக்குகளை நீக்கிவிட்டு தான் வெற்றி பெற்று வருகிறது பாஜக அரசு என்பதுல இந்த முறை தெளிவாக ஆவணம் காட்டுது. இன்றைக்கும் rahulk ganthi தலைவர் சொல்றார், இன்னைக்கு நடைபெறுகிற bihar எலெக்ஷன்லயும் பல்வேறு முறைகேடுகள் இருப்பதற்கான ஆட்களை நேராவே கூட்டிட்டு வந்து நிப்பாட்டிட்டார்.
கண்டிப்பா பார்ப்போம். இவ்வளவு ஆதாரங்களுடன் rahulk ganthi வெளிப்படுத்தியிருக்காரு. உங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்றீங்க. உங்களை போன்றவர்களுடைய தொடர்ச்சியான உரையாடல் கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புவோம். நன்றி.
Thank you.